Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா Ashok Leyland common tipper CT 1613H 142 R wheel tipper தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 டிசம்பர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2010 ஜனவரி மாதம் ஆயிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க நாலாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் இன்னும் ஒரு மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,50,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பின்னாடி 4 ஒரிஜினல் டயர் 80% இருக்குதுங்க. முன்னாடி 2 ஒரிஜினல் டயர் 70% இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி தான். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 48 P 1605. இந்த வண்டி கல் ஓடாத எம்சாண்ட் மணல் இது மட்டும்தாங்க ஓடி இருக்குது. தொட்டி கேபின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் வண்டியின் விலை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக்அப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். நன்றி.